ஹாய் வணக்கம், welcome back to Catchwithrajimagesh channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறது என்னன்னா, முருகருக்கு தைப்பூசம் திருநாளுக்கு நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் கடைபிடிப்போம். ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை நம்ம என்னைக்கு இருந்து கடைபிடிக்கணும், இந்த விரதம் வந்து நம்ம வச்சு நம்ம முருகருக்கு எப்படி பூஜைகள் நம்ம பண்ணணும், எந்த மாதிரி விளக்கு நம்ம ஏத்தணும், அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா மெயினா வந்து சிஸ்டருங்களோட கமெண்ட் வர்றது என்னன்னா, ஆஹ் போன வருஷம் வந்து தைப்பூசம் திருநாளுக்கு நாற்பத்தெட்டு நாள் நான் மாலை அணிந்து நான் விரதமா இருந்தேன். ஸோ சில சிஸ்டருக்கு டவுட் என்னன்னா, நீங்க எப்படி அந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து ஃபுல்லா விரதம் இருந்தீங்க மாலை அணிந்து, இந்த நாற்பத்தெட்டு நாள்ல நம்ம மாலை போட்டு விரதமா இருக்கும்போது அந்த ஃபைவ் டேஸ்ல நீங்க என்ன செஞ்சீங்க, இதெல்லாம் நீங்க கேட்டிருந்தீங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை வந்து நாங்க மாலை போட்டு இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஸோ அந்த ஃபைவ் டேஸ்ல என்ன செய்யறதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பா வந்து நாற்பத்தெட்டு நாள் தைப்பூசத்துக்கு நான் மாலை போட்டு நான் விரதத்தை வந்து எப்படி அந்த ஃபைவ் டேஸ்லயும் நான் வந்து கண்டினியூ பண்ணேன் எல்லாமே வந்து இந்த வீடியோல டீட்டெயிலா உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ வீடியோவை பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களோட ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் மட்டும்தான் எனக்கு தெரிய வரும் இந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் தைப்பூசம் திருநாள் என்னைக்கு வருதுன்னு நான் டேட் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாவது மாதம் முதல் நாளே வருது, ஒன்னாம் தேதி பிப்ரவரி ஒன்னாம் தேதி தைப்பூசம் திருநாள். ஸோ அந்த கணக்கு வச்சு நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் என்னைக்கு இருந்து நம்ம ஆரம்பிக்கணும்னா வரப்போற டிசம்பர் பதினஞ்சாம் தேதியில இருந்து நாம விரதம் நம்ம கடைபிடிச்சோம்னா ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கரெக்டா விரதம் வந்து கம்ப்ளீட் ஆகும். பிப்ரவரி ஒன்னாம் தேதி தைப்பூசம் திருநாள். இப்போ தைப்பூசம் திருநாள் எந்த டேட்ல வருதுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். எந்த டேட்டுக்கு நம்ம ஆரம்பிக்கணும் நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை அதுவும் நான் சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம விரதம் எப்படி கடைபிடிக்கிறதுன்னு நான் சொல்றேன். நம்ம வந்து முருகருக்கு மட்டும் இல்லை, எந்த கடவுளுக்கு நம்ம விரதத்தை நம்ம கடைபிடிச்சாலும் பிரம்ம முகூர்த்தத்திலேயே நம்ம வந்து விரதத்தை கடைபிடிச்சிடணும். ஸோ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு ஆறு மணிக்குள்ள வந்து நம்ம விளக்கு ஏத்திடணும். தைப்பூசம் விரதம் எப்படி கடைபிடிக்கணும்னா, நம்ம சஷ்டி விரதம் எப்படி கடைபிடிக்கிறோம், எப்படி நம்ம பூஜைகள்லாம் நம்ம செய்யறோமோ அதே ப்ராசஸ் தான். அதுக்கு வேற இதுக்கு வேறன்னு இல்லை. ஆனா இந்த விரதம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பட்டினியா இருக்கணும்னு இல்லை. பட்டினியா இருக்கிறது அந்த விரதமும் இல்லை. நல்லா நீங்க சாப்பிட்டே நீங்க விரதமா இருக்கலாம். மூணு வேளை நல்லா வெஜ் சாப்பாடு சாப்பிட்டே. இந்த விரதத்துல மட்டும் ஒன்னே ஒண்ணு கவனிச்சுக்கோங்க, வீட்டுல நாப்பத்தெட்டு நாள் நம்ம வந்து நான்வெஜ் சமைக்காம நம்ம வந்து சாப்பிடலாம இருந்தாவே போதும், நம்ம வேண்டுதல் நிறைவேறும். ஸோ அந்த நான்வெஜ்ஜை மட்டும் நம்ம தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த நாற்பத்தெட்டு நாளும் வந்து நம்ம மூணு வேளையும் நம்ம சாப்பிடலாம் வெஜ் சாப்பாடு சாப்பிட்டு. இப்ப பூஜைகள் எப்படி பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு பிகினர், உங்களுக்கு தெரியலன்னா நான் இருந்தாலும் இந்த வீடியோல நான் சொல்றேன். தெரியலாம இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம குளிச்சுட்டு ஒரு ஆறு மணிக்குள்ள வந்து முருகருக்கான ஒரு விளக்கு ஏத்தி நம்ம பூஜைய ஆரம்பிச்சிடணும். அப்படி நீங்க டேப்லெட் சாப்பிடுறீங்க, உடம்புலாம் முடியல, நீங்க ஆறு மணிக்கு முன்னாடி எல்லாம் எந்திரிச்சு குளிக்கலாம் முடியாதுன்னா பரவாயில்ல, நீங்க ஒரு ஏழு மணி எட்டு மணி அப்படி எந்திரிச்சு கூட குளிச்சு உங்க பூஜையை நீங்க வந்து ஆரம்பிக்கலாம். அப்புறம் வந்து நீங்க இந்த நாற்பத்தி எட்டு நாளும் முருகருக்கு ஆறு விளக்கு ஏத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆறு விளக்கு ஏத்தலாம். இல்ல இதெல்லாம் பண்ண முடியாது, நாங்க வந்து எப்பொழுதும் மாதிரியே வந்து விளக்கேத்தி பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படியும் பண்ணலாம். ஆனா முருகருக்கு நம்ம விரதம் இருக்கோம்னா அவங்களுக்கான ஒரு தனி விளக்கு நம்ம கண்டிப்பா தனியா அவங்களுக்கு நாம ஏத்தணும். ஸோ இது கவனிச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து அது நெய் விளக்கா இருந்தா ரொம்பவே நல்லது. நெய் விளக்கு ஏத்த முடியலன்னா நல்லெண்ணெய் விளக்கா நீங்க ஏத்துங்க, அதுவும் ரொம்ப நல்லதுதான். நமக்கு எப்படி கம்ஃபர்டேபிள், நம்மளால எது முடியுமோ அதை வச்சு நம்ம அவருக்கு விரதம் இருந்து பூஜைகள் நம்ம செய்யலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல முருகர் வந்து விக்கிரமா இல்ல வேல்ல நீங்க வச்சிருக்கீங்க, இந்த நாப்பத்தெட்டு நாளும் நீங்க வந்து டெய்லியுமே ஒவ்வொரு அபிஷேகம் செஞ்சு நீங்க வந்து பூஜைகள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ரொம்பவே நல்லது, பண்ணலாம். அப்படி டெய்லியும்னா முடியாது, நீங்க ஒரு ஒர்க்கிங்னா டெய்லியுமே முடியாது அப்படின்னு இருக்கும்போது நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட நீங்க பண்ணலாம். எப்பொழுதுமே நீங்க வந்து எப்பப்ப நீங்க அபிஷேகம் பண்ணி நீங்க பூஜைகள் நீங்க செய்வீங்களோ அப்படி பண்ணிக்கலாம். அப்படி நீங்க வந்து முருகர் படம் மட்டும் வீட்டுல வச்சிருக்கீங்கன்னா நீங்க வாசனையான பூ டெய்லியுமே ஒரு வாசனையான பூவை நீங்க வந்து சேர்த்துக்கிட்டு நீங்க பூஜைகள் பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. அபிஷேகம் பண்ண முடியலன்னா ஒரு கிளாஸ் பால் வந்து அந்த படத்தை முன்னாடி, முருகர் படத்தை முன்னாடி பால் வச்சு நீங்க நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் எதுவும் படிச்சாலும் சரி கொஞ்சமா பாலும் வச்சு வந்து நீங்க நெய்வேத்தியம் படைச்சு நீங்க பூஜைகள் பண்ணீங்கன்னா அந்த அபிஷேகம் செஞ்ச பலனுங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அப்புறம் வந்து பக்கத்துல ஏதாவது கோயில் இருக்கு, அந்த கோயில்ல முருகர் இருக்காருன்னா கண்டிப்பா அவரை போய் பார்த்துட்டு வாங்க. டெய்லியுமே இந்த நாப்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க எப்படியோ நம்ம வந்து ஆபீஸ்க்கு போறோம், இல்ல நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு போறோம், அப்படியே ஒரு ஆஹ் ஒரு நிமிஷம் நம்ம போய் நம்ம முருகரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மார்னிங்ல போனீங்கன்னா ரொம்பவே நல்லது. மார்னிங்ல போக முடியலன்னா ஈவினிங்கா போயிட்டு வாங்க, உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டேபிளோ. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாப்பத்தெட்டு நாளும் விரதத்துல நாம எப்படி சாப்பிடலாம்னா நீங்க வெஜ் சாப்பாடு மூணு வேளையும் நீங்க சாப்பிடலாம். அப்படியே உங்க ஹெல்த் நல்லா இருக்கு, நீங்க டேப்லெட்ல எதுவுமே சாப்பிடலன்னா ஒருவேளை நம்ம சாப்பிட்றத வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நாங்க ரெண்டு வேளை சாப்பிட்டு விரதமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இருக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பசி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்களும் இருப்பாங்கல்ல, அவங்களாம் மூணு வேளை நல்லா சாப்பிட்டே விரதமா இருக்கலாம். வீட்டுல ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்ம நான்வெஜ் சமைக்காம சாப்பிடலாம இருந்தாவே ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மட்டும் விரதமா இருக்கீங்க, உங்க வீட்டுல விரதமா யாருமே இல்ல, அவங்க நான்வெஜ் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க தாராளமா சாப்பிடலாம், அவங்கள தடுக்காதீங்க. ஏன்னா முருகருக்குன்னு சொல்லி நம்ம விரதம் வைக்கிறது இல்ல, யாருக்கும் வந்து யாரையும் வந்து நம்ம கஷ்டமும் படுத்தக்கூடாது நம்மனால. அதே மாதிரி வந்து ஃபோர்ஸும் நம்ம ப-, பண்ணக்கூடாது. நான் விரதமா இருக்கேன் நீயும் சாப்பிடலாம இரு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஸோ தாராளமா அவங்க வெளியே வாங்கி சாப்பிட்டோம். ஸோ வீட்டுல நம்ம சமைக்காம நாம வந்து சாப்பிடாம இருந்தாவே போதும். ஸோ விரதம் வந்து பட்டினியா இருக்கிறது இல்லாதது இது எல்லாமே நம்மளோட இஷ்டம்தான். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க மாலை போட்டும் விரதமா இருக்கலாம், மாலை போடலாமலும் நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதமா இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம எப்படி தோணுதோ அப்படி பண்ணலாம். இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் எந்த ரூல்ஸும் இல்லை. அப்புறம் கோயில்களில் வந்து காவடி எடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க. இதெல்லாம் நீங்க வந்து விரதமா இருந்து நீங்க எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எடுக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாற்பத்தெட்டு நாள் பெண்கள் வந்து மாலை போட்டு நம்ம விரதம் இருக்கணும்னா அந்த ஃபைவ் டேஸ்ல நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லி சில சிஸ்டர் என்கிட்ட கமெண்ட்ல நீங்க கேட்டிருந்தீங்க. ஏன்னா நான் போன வருஷம் வந்து நாற்பத்தெட்டு நாளும் வந்து பாத்தீங்கன்னா மாலை போட்டு தான் நான் விரதமா இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னோட திங்கிங்கை நான் சொல்லிடுறேன். மாலை போடும் போதே வந்து முருகர்கிட்ட நான் வேண்டிட்டு தான் நான் வந்து மாலையே போட்டேன். முருகா உன்னை நம்பி நான் வந்து இந்த மாலையை நான் போடுறேன், கரெக்டா அந்த நாற்பத்தெட்டு நாளும் வந்து உனக்கு நான் விரதமும் நான் வந்து முடிக்கணும், அதனால எந்த தடங்களும் இல்லாம எனக்கு வந்து இந்த விரதத்தை நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஸோ அந்த ஃபைவ் டேஸ் வந்து இயற்கை, அது யாருனாலையும் தடுக்க முடியாது, வர்றது வர்றதுதான். ஸோ அந்த நாற்பத்தெட்டு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபைவ் டேஸ் வரும்போது நான் விரதமா இருந்தேன். மாலையும் என் கழுத்துலதான் இருந்தது. அந்த ஃபைவ் டேஸ்ல வந்து நான் பூஜைக்கு போல விளக்கேத்தல, அதை தவிர்த்துட்டு நான் டெய்லியுமே கந்த சஷ்டி படிச்சேன். முருகர் போற்றி நான் வந்து நூத்தி எட்டு போற்றி நான் டெய்லியுமே நான் போட்டிருந்தேன். நம்ம மனசுல இருந்து முருகரை எடுத்து நம்ம வெளியே போட முடியுமா? நம்ம அந்த ஃபைவ் டேஸ்ல இருக்கோம்னு சொல்லி அப்படி பண்ண முடியாதுல்ல. பூஜைக்கு போலாம தூரமா உக்காந்து நம்ம கந்த சஷ்டி படிக்கலாம். நம்ம வந்து என்னென்ன நம்ம முருகருக்கு பிராணாயாமம் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நாம படிக்கலாம், எந்த தப்பும் இல்லைங்க. அப்புறம் வந்து இன்னொரு விஷயங்க, பழைய காலத்துல வந்து இந்த ஃபைவ் டேஸ்ல விளக்கேற்றக்கூடாது, பூஜை அறைக்கு போகக்கூடாது அப்படின்னு எதுக்காக சொன்னாங்கன்னா, நமக்கு இந்த ஃபைவ் டேஸ்ல இருக்கும்போது நமக்கு ஹார்மோன்ஸ் சேஞ்ச் ஆகும். சில பேருக்கு உடம்பு வலி இருக்கும், சில பேருக்கு உடம்பே முடியாத மாதிரி ஒரு ஃபீல்லாம் இருக்கும். ஸோ கடவுளுக்குன்னு செய்யற பூஜையில வந்து முழுமையா நம்மளால ஈடுபட முடியாது அந்த டைம்ல. ஏன்னா அந்த டைம்ல வந்து நமக்கு உடம்பு வலி இருக்கலாம், இல்ல நமக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கும், ஏதோ ஒண்ணு எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். இந்த ஃபைவ் டேஸ்ல இருக்கும்போது ஸோ நம்ம முழுமையா வந்து நம்ம பூஜையில வந்து ஈடுபட முடியாதுல்ல. அப்ப வந்து நம்ம உடம்புல வந்து என்ன ப்ராப்ளம் ஆகுதோ நம்ம அந்த நினப்போட இருந்து நம்ம பூஜைகள் செஞ்சோம்னா அது முழுமையா வந்து அந்த பூஜைக்கான புண்ணியம் இருக்காதுல்ல. அதனால அந்த டைம்ல வந்து ஒரு ஃபைவ் டேஸ் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க பூஜைகள் செய்யுங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இது வந்து இயற்கைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தப்பு இல்லை. நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இப்படிதான் இருந்தேன். நான் வந்து மாலையும் போட்டிருந்தேன், விரதமும் நான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். நான் செஞ்சது ஒண்ணு மட்டும் நான் செய்யல, பூஜைக்கு போகல, விளக்கு ஏத்தல. அதை தவிர்த்துட்டு நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டேபிளா இருந்தா நீங்க செய்யுங்க. அப்படி இது உங்களுக்கு கம்ஃபர்டேபிளா இல்லை, உங்களுக்கு கரெக்டா இது படலைன்னா அதுக்கு நீங்க என்ன செய்யலாம்னா, நீங்க வந்து உங்க நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை நீங்க ஆரம்பிங்க. நாற்பத்தெட்டு நாள்ல வந்து ஃபைவ் டேஸ் வரும்ல, அப்பவும் வந்து விரதத்தை நீங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த ஃபைவ் டேஸ் முடிஞ்சு கணக்கு வச்சுக்கோங்க, இருபத்தொரு நாள் இல்ல பதினோரு நாள் இப்படி கணக்கு வச்சு நீங்க வந்து மாலை போட்டு நீங்க விரதமா இருக்கலாம். இப்படியும் பண்ணிக்கலாம். ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதமா இருந்த மாதிரியும் இருக்கும், மாலை போட்டு நம்ம விரதமா இருந்த மாதிரியும் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டேபிளா உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கலாம். விரதமா இருக்கும் போது எந்த ரூல்ஸும் இல்லைங்க, உண்மையா இருக்கணும், யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரையும் நம்ம கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. தெரிஞ்சோ தெரியாம செஞ்ச தப்புக்கு காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்திலே நம்ம விளக்கு ஏத்திட்டு எனக்கு தெரியாத முருகா, நான் தெரிஞ்சு பண்ணதும் தெரியாம பண்ணதுக்கும் வந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு மன்னிப்பை கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தெரியும், என் வாழ்க்கையில இது குறை முருகா, எனக்கு இது குடு முருகான்னு சொல்லி கேளுங்க, கண்டிப்பா அவரு கொடுப்பாரு. ஸோ வந்து இந்த நாற்பத்தெட்டு நாளும் வந்து நான்வெஜ் சமைக்காம நான்வெஜ் சாப்பிடலாம இருந்தாவே போதும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ்லாம் அந்த ஃபைவ் டேஸ்ல வந்து உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்க அப்படி இருங்க. இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் இல்லை. நான் எப்படி நாற்பத்தெட்டு நாள் மாலை போட்டு நான் விரதமா இருந்தேனோ அதை நான் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாற்பத்தெட்டு நாளும் வந்து பசுக்கு சாப்பாடு கொடுக்கறது, வாயிலால் ஜீவனுக்கு எந்த ஜீவனா இருந்தாலும் சரி சாப்பாடு கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அப்புறம் கோயிலுக்கு போகும்போது கோயில் வாசல்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குங்க. கையில காசு கொடுக்கறத விட சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உங்கள்கிட்ட நிறைய இருக்கு, இன்னும் ஆளுங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா வந்து புண்ணியத்திலே பெரிய புண்ணியம் ஒருத்தங்க கஷ்டத்துல இருக்கும் போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுதான். நான் முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னால முடிஞ்சதை என்னைக்கு எப்படி நான் வந்து என்னால எப்படி பூஜை பண்ண முடியுமோ அப்படின்னு தான் நான் பண்ணுவேன். நான் இந்த ரூல்ல தான் பண்ணணும் அந்த ரூல்ல தான் பண்ணணும்னு சொல்லி எதுவுமே இல்லை. நான் கடவுளுக்கு பூஜைகள் செய்யும் போது என் கடவுள் நான் எனக்கு எவ்வளவு முடியுமோ அவங்க எவ்வளவு எனக்கு கொடுத்துருக்காங்களோ அதுல வச்சுதான் நான் பூஜை பண்ணுவேன். இல்லை எனக்கு பூஜை பண்ணியே ஆகணும், எனக்கு நிறைய இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும்ல எதுவுமே நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட என்ன இருக்கு, அவங்க எனக்கு என்ன கொடுக்குறாங்க, அவங்கள்ட்ட நமக்கு சொல்லவே தேவையில்ல, அவங்களுக்குன்னு தெரியும். ஆனா நம்ம வாழ்க்கையில இருக்கிற குறைங்களை வந்து நம்ம கேட்கலாம். நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மாட்ட நம்ம கேட்கிறோமோ அந்த மாதிரி கேட்டு நம்ம வாங்கலாம். கண்டிப்பா நமக்கு நம்ம கர்மால இல்லாதது கூட வந்து அவரு கொடுப்பாரு, அதுல நியாயம் இருந்தா. ஸோ கண்டிப்பா தைப்பூசம் திருநாளுக்கு இந்த வீடியோ பிகினர்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களால எப்படி பூஜைகள் செய்ய முடியுமோ அப்படி பண்ணுங்க. கடவுள் எப்பவுமே நம்ம கூட இருப்பாரு. அதுல உண்மை இருக்கணும். மனதார நம்ம செஞ்சு அவரு மேல நம்பிக்கை வச்சு நம்ம பூஜை செஞ்சாவே வந்து அவங்க நம்ம கூட இருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து முருகர் மேல நம்பிக்கை வைக்கணும். அவரு என்ன ஆனாலும் நம்ம கையை விட மாட்டாருன்னு சொல்லி. ஸோ நம்பிக்கையோட பூஜை பண்ணுங்க, கண்டிப்பா அவரு உங்க கூட இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களோட ஒரு லைக் ஒரு கமெண்ட்டும் மட்டும் தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. அதுவும் இல்லாம உங்களோட ஒரு லைக் ஒரு கமெண்ட்டை பார்த்தா நானும் ரொம்ப ஹாப்பியா இருவேன். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தைப்பூச வீடியோஸ்ல இன்னும் பார்க்கலாம்.